இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த goodnight talk நிகழ்வுக்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு நலமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படி புரிந்து கொண்டு வாழ்ந்துவிட்டால் வாழ்வில் பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பில்லை. நமக்கென ஒரு பிரச்சனை வருகிற போது அதை நாம் மற்றவர்களிடத்தில் சொன்னால் மட்டுமே அவர்கள் அதை புரிந்து கொள்ள முடியும். நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளை மற்றவர்களிடம் சொன்னால் நமக்கு அவமானமாகிவிடும் என்று நினைத்து நாம் புலம்பிக் கொண்டிருப்பதனால் நமது பிரச்சனை தீர்ந்து விடாது. நமக்கு நெருக்கமான நண்பர்களிடம் மனம் விட்டு பேசினால் மட்டுமே அவர்கள் நமது பிரச்சனையை புரிந்து கொள்ள வாய்ப்புண்டு. எனவே மற்றவர்கள் நம்மை புரிந்து கொண்டு அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று காத்திருப்பதை காட்டிலும் நாம் மற்றவர்களை புரிந்து கொள்ள நம்மை பயிற்றுவிப்போம். அதுவே நம்மை நல்வழிக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். சில நேரங்களில் நான் என்னை பற்றியே முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை, இதில் மற்றவர்களை பற்றி எப்படி புரிந்து கொள்வது என்ற குழப்பத்தோடு நம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. நம்மை புரிந்து கொள்ள இயலாமல் இருந்தால் மற்றவர்களை புரிந்து கொள்ள முடியாது. எனவே முதலில் நம்மை புரிந்து கொள்ள முற்படுவோம். நமக்குள் குழப்பம் இருக்கும் பட்சத்தில் பிறரை தவறாக மதிப்பிடக்கூடிய சூழல் உருவாகும். எனவே நமக்குள் இருக்கும் குழப்பத்தை தீர்க்க முயல்வோம். நல்ல உறவுகள் புரிதலில் உருவாகி பொறுமையில் வளர்ந்து மரியாதையில் நிலைத்து நிற்கும். அனைவரிலும் குறை காண்பது எளிது, ஆனால் புரிந்து கொள்ள முயற்சி செய்வதுதான் உயர்வு. அந்த உயர்வான காரியத்தை செய்ய முற்படுவோம். அப்போது நமது வாழ்வும் உயரும் என்பதை உணர்ந்து கொள்வோம். கோவில்பட்டியில் அருண் மற்றும் லீலா என்ற இரு நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். இருவரும் ஒரே அலுவலகத்தில் வேலை பார்த்தாலும் குணாதிசயத்தில் மிகவும் வேறுபட்டவர்கள். அருண் எப்போதும் அமைதியாக இருப்பான். யாரிடமும் பேசாமல் தனது பணியில் மூழ்கி இருப்பான். ஆனால் லீலா அதற்கு முற்றிலும் மாறாக சிரிப்பும் பேச்சும் நிறைந்தவளாக இருப்பாள். ஒரு நாள் அலுவலகத்தில் ஒரு சிறிய தவறுக்கு மேலாளர் அருணை திட்டினார். அவன் மனம் உடைந்து போய் யாருடனும் பேசாமல் வெளியே வந்து அமர்ந்தான். அதை பார்த்த லீலா உடனே அவனிடம் சென்றாள். என்ன அருண், ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறாய் என்று கேட்டாள். அருண் சற்று தட்டு தடுமாறி, அந்த தவறு பெரியது இல்லை, ஆனால் நான் அப்படி செய்யவில்லை என்று மேலாளரிடம் சொல்ல முயன்றேன். அவர் கேட்கவே இல்லை என்றான்.
ஆனால் லீலா அவன் மனதில் இருக்கும் வேதனை இன்னும் வேறு சில காரணத்தால் என்பதை உணர்ந்தாள். அருண், நீ எப்போதும் தவறுதான் நடந்ததா என்று முதலில் உன்னையே குற்றம் சொல்வது ஒரு பழக்கமே. உன்னுடைய உணர்வை நீயே சொல்லாமல் இருந்தால் வேறு யாருக்கும் எப்படி புரியும் என்று மெதுவாகச் சொன்னாள். அருண் ஆச்சரியமாக அவளை பார்த்தான். அன்றிலிருந்து தனது உணர்வை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த முற்பட்டான். நாமும் நம்முடைய உணர்வுகளை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் வெளிப்படுத்துவோம். அப்போதுதான் மற்றவர்களும் நம்மை புரிந்து கொள்வார்கள் என்பதை நம் மனதில் பதிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் திருப்பலிக்கு சென்று ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்ந்தீர்களா?
அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடித்தால் நாம் அவரை அறிந்து கொண்டோம் என்பது உறுதியாகத் தெரியும்.
இன்று நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடம் வெறுப்புடன் நடந்து கொண்டீர்களா?
தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் இருளில் இருக்கின்றனர், இருளில் நடக்கின்றனர். அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஏனெனில் இருள் அவர்களுடைய கண்களை குருடாக்கிவிட்டது.
இன்று நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை செய்யாது சோம்பேறிகளாக வாழ்ந்தீர்களா?
சோம்பல் ஒருவரை தூங்கிக் கொண்டே இருக்கச் செய்யும். சோம்பேறி பசியால் வருந்துவர்.
இன்று நீங்கள் சந்தித்த ஏழைக்கு உதவினீர்களா?
ஏழைக்கு இரங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பித் தந்து விடுவார்.
இன்று நீங்கள் மற்றவரை ஏளனம் செய்தீர்களா?
ஏளனம் செய்வோரை அடி, அதை காணும் பேதையராவது படிப்பினை பெறுவர். உணர்வுள்ளவரை கடிந்து கொள், அவர் மேலும் அறிவுடையவராவர்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வார், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ, இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார்.
ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது சொல்லுறுதியே கேடயமும் கவசமும் ஆகும்.
இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர்.
உம் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் உம்மை எதுவும் அணுகாது. பொல்லார்க்கு கிடைக்கும் தண்டனையை நீர் பார்ப்பீர். உம் கண்ணாலே நீரே காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாய்க் கொண்டீர்.
ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி தங்கள் கைகளில் அவர்கள் உம்மை தாங்கிக் கொள்வார்கள். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளஞ்சிங்கத்தையும் விரியன் பாம்பையும் நீர் மிதித்து போடுவீர்.
அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர்.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினைந்து மற்றும் இருபது முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று, இரண்டு முதல் மூன்று மற்றும் மூன்று முதல் நான்கு முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் வானதூதரை கடவுள் கலிலேயாவிலுள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி
அருள்மிக பெற்றவரே வாழ்க! ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார்.
என்றார். இவ்வார்த்தைகளைக் கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து
மரியா, அஞ்ச வேண்டாம். கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ, கருவுற்று ஒரு மகனைப் பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார். உன்னதரின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தையாம் தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது.
என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம்
இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே.
என்றார். வானதூதர் மறுமொழியாக அவரிடம்,
தூய ஆவி உம்மீது வரும். உன்னதரின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார்.
கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை.
என்றார். பின்னர் மரியா,
நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் ஆசியை பெற்ற மக்களாக வாழவும் அவரின் விழுமியங்களை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாது காத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாது காத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய திருவிழாவை பற்றி பார்க்கலாம்.
டிசம்பர் எட்டு தூய அமல அன்னை பெருவிழா. தாய் திருச்சபை புனித கன்னிமரியாவின் அமல உற்பவ திருவிழாவினை பெருமகிழ்வுடன் கொண்டாடுகின்றது. புனித மரியன்னை தன் தாயாரின் வயிற்றில் கருவான நொடிப்பொழுதிலிருந்து பிறப்பு நிலை பாவத்திற்கு உட்படாமல் இறைவனின் திருவருளால் பாதுகாக்கப்பட்டார் என்று தாய் திருச்சபை பதிவு செய்கிறது.
கிபி ஏழாம் நூற்றாண்டில் கீழை திருச்சபையில் மரியன்னை புனித அன்னா திருவயிற்றில் கருவான விழா என்று கொண்டாடப்பட்டு வந்த இப்பெருவிழா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் மேலை திருச்சபையில் கொண்டாடப்பட்டது. கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் மரியன்னையின் அமல உற்பவம் குறித்து இறையியலை சார்ந்த பல்வேறு விவாதங்கள் எழ பிரான்சிஸ்கன் சபையினை சேர்ந்த அருட்குரு யோவான் டன்ஸ் அவர்கள் மரியன்னை கருவான நொடிப்பொழுதிலிருந்து இறைவனின் அருட்கொடையால் பாதுகாக்கப்பட்டார் என்று சான்று பகர்ந்தார். கிபி பதினான்காம் நூற்றாண்டில் மேலை திருச்சபையில் பரவலாக்கப்பட்ட இப்பெருவிழா திருத்தந்தை நான்காம் சிக்தூசினால் மேலை திருச்சபை முழுவதும் கொண்டாடப் பணிக்கப்பட்டது. கிபி பதினேழாம் நூற்றாண்டில் மரியன்னையின் பிறப்பு குறித்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் மறைந்து போக புனித மரியன்னை அனைவராலும் அமல உற்பவியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு போற்றப்பட்டார். திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் நாள் வெளியிட்ட அறிக்கையில், நாம் அனைவரும் மரியன்னை ஜென்ம பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டார் என்பதினை விசுவசித்து அறிக்கையிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பிரான்ஸ் நாட்டில் மசபியேல் குகையில் கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து எட்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தைந்தாம் நாள் சிறுமி பெர்னதத்திற்கு காட்சி அளித்த புனித மரியன்னை நாமே அமல உற்பவம் என்று சான்று பகர்ந்தார். தூய அமல அன்னை பெருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் புனித மரியன்னை நம்மோடிருந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தும்படியாக வாஞ்சையோடு ஜெபிப்போம்.
நாளைய திருவிழாவை பற்றி தெரிந்து கொண்ட நாம் நாளைய தினம் நமது கோபத்தை தவிர்த்து வாழ்வோம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுளுடைய ஆசீர்வாதம் அளவற்றது. அதை நாம் அளந்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நாம் அவரை நாம் போற்றி புகழ்வோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த தினத்திலே நமது குருக்களுக்காக, துறவரத்தாருக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவரே, உமது இறையாட்சி பணியை செய்வதற்காக நீர் பெயர் சொல்லி அழைத்த ஒவ்வொரு குருவுக்காகவும் ஒவ்வொரு துறவர சபையை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்காகவும் நாங்கள் உருக்கத்தோடு மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே உமது ஆசீரால் அவர்களை நிரப்பியருளும். உமது அழைப்பை பெற்றுக்கொண்ட இவர்கள் அதற்கேற்ற வாழ்க்கை வாழக்கூடிய ஆற்றலை, வல்லமையை, தைரியத்தை நீர் தர வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவரே, இறையழைத்தலுக்கு தேவையான அருளை நீர் தர வேண்டும். எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த இறையழைத்தலை சார்ந்த ஆசீர்வாதத்தை எல்லா குடும்பத்திற்கும் நீர் அருள வேண்டும் என்று கேட்கிறோம். குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் அருட்சகோதரர்களுக்கும் துறவரத்தாருக்கும் நீர் துணை வந்து இவருடைய அழைத்தல் வாழ்க்கையை இவர்கள் சாட்சிய வாழ்க்கையாக சிறப்பாக வாழ தேவையான அருளை, ஆற்றலை, வல்லமையை கொடுத்தருளும் ஆண்டவரே. எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ உமது பிள்ளைகளாகிய குருக்களுக்காக துறவரத்தாருக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மன்னக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்று ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.